ஃபைனலா கடைத்தொகை. ஒருவேளை தீமோத்தேயுக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கலாம். ஒருவேளை மூப்பன் பாவம் செய்யலாம், ஆனா யாருமே எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்கலன்னா என்ன பண்றது? ஏன்னா அப்படி நிறைய இருக்கா இல்லையா? இருக்கலாம். மிகப்பெரிய பாவத்தை பாஸ்டர் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், ஆனா யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல, அல்லது யாருக்குமே தெரியல, என்ன பண்றது? அதை பற்றி நீ கவலைப்படாதே, அதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவாருங்கிறதுக்கு தான் கடைசி ரெண்டு வசனம், காரியத்தின் கடைத்தொகை. நாம எத்தனை பாயிண்ட் தியானிச்சிருக்கிறோம்னா, நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் என்னங்க? கனப்படுத்துங்கள். நம்பர் டூ கவனமாயிருங்கள். நம்பர் த்ரீ எஸ் கடிந்து கொள்ளுங்கள், கண்டிப்பாய் கடிந்து கொள்ளுங்கள். ஃபைனலா காரியத்தின் கடைத்தொகை என்ன? அப்படி ஒருவேளை நமக்கு பாவம் ஒருத்தர் செய்யறாரு, செய்யல, ஒருவேளை சந்தேகமா இருக்கிறது, இப்படி எல்லாம் என்ன வந்துச்சுன்னா நீ அதை பற்றி கவலைப்படாதே. ஏன்? ஏன்னா ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை அங்கு பயன்படுத்துகிறார். ஒன்னு நற்கிரியை, இன்னொன்னு பாவங்கள். இருபத்தி நாலாவது வசனம் பாருங்க. சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு என்ன பண்ணும்? முந்திக் கொள்ளும். என்ன அது? நியாய தீர்ப்பு எப்ப வரப்போகுதுன்னு யாருக்கா தெரியுமா? ஆண்டவருடைய வருகையில். அது தெரிஞ்சிருக்கணும் நீங்க. நியாய தீர்ப்பு எப்ப வரப்போகுதுன்னா அந்த டேட்டை நான் கேட்கல. ஆண்டவருடைய வருகையில நீங்களும் நானும் என்ன செய்யப்பட போகிறோம்? நாம செய்யக்கூடிய எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் நியாய தீர்ப்பு என்கிற ஒன்றை வைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பு ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதை நான் இப்ப பேசல. ஆனா பவுல் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அந்த நியாய தீர்ப்புக்கு முன்னாடி அப்படின்னா அன்னைக்கு தேவன் நியாயந்திருக்கிறதற்கு முன்னாடியே சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமா இருக்கும், அது முந்திக் கொள்ளுகிறது அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? எதை சொல்றாருன்னா, இந்த உலகத்திலேயே தேவன் தண்டிக்கிறார். அப்ப அவங்களுக்கு நியாய தீர்ப்புல தண்டனை இல்லையா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அங்கேயும் அவங்களுக்கு என்னதான் தண்டனை இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய பாவம் வெளியரங்கமாய் இருக்கிறது. அது என்ன பாவம் வெளியரங்கமா இருக்கு? எதை குறித்து இவர் பேசுகிறார்? வேதாகமத்துல சிலரை தேவன் எல்லாருக்கும் முன்பதாக தண்டித்திருக்கிறார். அதை குறித்து தான் இவர் பேசுகிறார். சோ அந்த மாதிரி சில பாவங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்ல போனா, மற்றவர்களை மிகப்பெரிய அளவிலே இடர பண்ணக்கூடிய எந்த பாவமும் தண்டனைக்கு ஏதுவான மிகப்பெரிய குற்றமா இருக்கிறது. சரிங்களா? மற்றவர்களை மிகப்பெரிய அளவிலே இடர பண்ணக்கூடிய பாவங்கள். அனன்யா சப்பிராளுடைய தவறு மிகப்பெரிய தவறு மாதிரி நமக்கு தெரியவில்லை. நிறைய பேர் என்ன நம்புறாங்கன்னா, அவர் காணிக்கையை ஏமாத்திட்டாங்க, காணிக்கையே கொடுக்காம. ஒண்ணும் கிடையாது, அங்க காணிக்கை விஷயம் அல்ல.
ஏன்னா அங்க காணிக்கையை பத்தி தானே எந்த பிரச்சனையும் இல்லை. நிலத்தை இவ்வளவுக்கு தான் வித்தீங்களான்னு கேட்கும்போது கிடையாது, நாங்க வித்த அமௌண்ட் வேற, கொண்டு வந்த அமௌண்ட் வேறன்னு சொல்லி இருந்தா அங்க எந்த பேச்சுக்கும் இல்லை. அப்படியா அந்த அமௌண்ட்டை நீங்களே வச்சுக்கங்க, வேணா இதையும் கூட வச்சுக்கங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. பொய் தான் அங்க மிகப்பெரிய பிரச்சனை. முதன் முதலாக சபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சபை மக்கள் எல்லோரும் பரிசுத்தமா இருக்கிறாங்க. மிகப்பெரிய பரிசுத்தத்துல சபை வளர்ந்து கொண்டு போகும் பொழுது முதன் முதலாக ஒரு பாவம் உள்ளே வருகிறது, பொய் என்கிற பாவம் உள்ளே வருகிறது. அப்ப தேவன் என்ன பண்றாருன்னா, ஒட்டுமொத்த சபையும் இதை பார்த்து பயப்பட வேண்டும் என்பதற்காகவே அந்த தண்டனையை அங்கு கொடுக்கிறார். ஏன்னா அந்த பாவம் அநேகரை இடற பண்ணும். நாளைக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, இவங்க இப்படி காசை ஒளிச்சு வச்சுட்டு வந்தாங்க, எதுவுமே ஆகல, அப்ப என்ன வேணாலும் செய்யலாம் போல் இருக்கு என்கிற எண்ணத்தை சபை விசுவாசிகள் மத்தியிலே உருவாக்கும் என்று தேவன் அறிந்து அந்த பெரிய தண்டனையை அந்த நபர்களுக்கு கொடுக்கிறார். அதை பார்த்துட்டு மத்தவங்க எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க, எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்ப சபையில எந்த அளவுக்கு கவனமா இருக்கணுங்கிற ஒரு உணர்வு வந்தது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய பாவங்கள் உங்களுடைய குடும்பத்தாரை, சக விசுவாசிகளை இடற பண்ணினால் தயவு செய்து, அது சின்ன பாவம் பெரிய பாவம்னு இல்லை, எச்சரிக்கையா இருங்க. வேதம் சொல்லுகிறது, இடறல்கள் வராமல் போவது கூடாத காரியம். அப்படி ஒருவேளை இடறல் வரலாம், ஆனால் யார் மூலமா இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. அவனுக்கு என்ன பண்ணணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் கழுத்துல அம்மி குளவியே அந்த என்ன ஆட்டுக்கல்லா, ஆமா, உரலை கட்டி என்ன பண்ணிருங்க, சமுத்திரத்துல கொண்டு, கன்னியாகுமரி அந்த பக்கம் வங்காள விரிகுடா கடல் இருக்கிறது, இந்த பக்கம் சென்னை இருக்கிறது, நடுக்கடல்ல கொண்டு போய் போட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாரு. சும்மா போட்டாலே போய் சேர்ந்துருவோம். இதுல உரலை கட்டி போட சொன்னா யாரு எப்படி தப்பிக்கிறது? அப்ப எந்த அளவுக்கு அது ஆபத்தான பாவம் தெரியுதா? எனக்கு அன்பானவர்களே, கவனமா இருங்க. நீங்க செய்யற பாவங்கள் சபைக்கு பாதிப்பை உண்டாக்குமானால் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அது நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளக்கூடிய தண்டனையை வரவழைக்கக்கூடியது. இல்ல நான் விசுவாசி, கிருபையின் கீழே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில போதகர்களுடைய போதனையை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அனனியா சப்பிராள் விசுவாசிகள். அடுத்து இன்னும் மிகப்பெரிய ஒரு பாவத்தை ஒன்னு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அஞ்ஞானிகளுக்குள்ளும் இப்படிப்பட்ட பாவத்தை நான் பார்க்கவில்லையே என்று சொல்லி சாத்தானுக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒப்பு கொடுக்கிறார். பின்னாடி அவன் மனம் திரும்பி வந்தாச்சு. ஆனால் அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்பட முடியாத பாவங்கள், ரொம்ப எச்சரிக்கையா நம்ம இருப்போம். இதெல்லாம் வந்து ஆபத்தான ஒன்று. தாவீதினுடைய பாவம் எவ்வளவு ஆபத்தானது, ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களுமே இடறி போக பண்ணக்கூடிய பாவமாக இருந்தது. ஆகவே தேவன் என்ன செய்தார் தெரியுங்களா? ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களுக்கு முன்பதாகவே தாவீதுக்கு ஒரு பெரிய தண்டனையை கொடுத்தார். தாவீதினுடைய பாவம் சாதாரணமா இல்ல, மிகப்பெரிய தண்டனைக்கு ஏதுவான ஒன்றா இருந்தது. ஜனங்கள் பார்த்தாங்க, தீர்க்கதரிசிகள் தெளிவாய் சொன்னார்கள், தாவீது செஞ்ச பாவத்தினாலதான் இவ்வளவு பெரிய தண்டனை வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா ஜனங்கள் இடறி போயிடக்கூடாது, இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டு இப்படி ஜாலியா சுத்திட்டு இருக்கிறான் மனுஷன், அப்ப நம்மளும் அப்படி வாழ்ந்துடலாம் போல் இருக்கு, இந்த தேவன் கண்டுக்க மாட்டாரு. எனக்கு அன்பானவர்களே, நீங்க பொறுப்புல இருக்கும் பொழுது உங்களுடைய பாவம் என்பது ஆபத்தான ஒரு பாவமா இருக்கிறது. அது நியாய தீர்ப்புக்கு முந்தியே பல பிரச்சனைகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது, உங்களுக்கு, எனக்கு, எல்லாருக்கும். ஆனால் சில பாவங்கள் மறைவான பாவங்களா இருக்கு. அதனால இந்த உலகத்துல வேண்டுமானாலும் அதற்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்காமல் இருக்கலாம். அதனால நாம செய்யறது சரின்னு நினைச்சுக்காதீங்க. ஆவியானவர் என்ன சொல்றாரு பாருங்க, சிலருடைய பாவங்கள் அவங்களை என்ன செய்யுமா? பின்தொடரும். அந்த பாவத்திற்கான சரியான தண்டனைகள் செலுத்தப்பட்டு விட்டும். அது வரைக்கும் அந்த பாவங்கள் மறைவா என்ன பண்ணிட்டே இருக்கும், நீங்க எங்க போனாலும் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும், எங்க போனாலும் வரும். அதற்கு வெளிப்படையாக தண்டனை கிடைக்காமல் இருக்கலாம். நீங்க நல்ல ஆசீர்வாதமா இருக்கலாம், நோய் நொடி இல்லாம இருக்கலாம். நீங்க நினைச்சுக்கலாம், ஓ நான் வந்து நல்லா தான் இருக்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார், நல்ல பணம் வருகிறது, என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கு, எனக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, நல்ல திருமணம் நான் செய்திருக்கிறேன், குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறேன், அவங்களுக்கு நல்ல படிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு, எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லையே. ஒருவேளை உங்களுடைய மறைவான பாவங்கள் உங்களை பின்தொடர்ந்துகிட்டு இருக்கு. தண்டனை கிடைக்கலன்றதை மாத்திரம் வச்சுக்கிட்டு நீங்க எதையும் முடிவெடுக்காதீங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. கணவனுக்கு தெரியாம மனைவி செய்கிற பாவங்கள், மனைவிக்கு தெரியாம கணவன் செய்கிற பாவங்கள் கடைசி வரைக்கும் கூட வெளியில தெரியாம இருக்கலாம். ஆனால் அது பின்தொடரும் என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. சில இடங்கள்ல வாலிப பையன், வாலிப பெண்கள் திருமணத்திற்கு முன்பதாக அவங்க என்ன பண்றாங்க, டேட்டிங் பண்றாங்க, கணவன் மனைவி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷம் வாழ்றாங்க, ரெண்டு வருஷம் வாழ்றாங்க. கிறிஸ்தவ பெண்களே இருக்கிறாங்க, கிறிஸ்தவ பசங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சண்டை, இந்த பொண்ணு இந்த பக்கம் போயிருது, அந்த பையன் அந்த பக்கம் போயிருது, பார்த்தா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை. அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள், நாங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சிலருடைய பாவங்கள் அவர்கள் என்ன செய்யும், பின்தொடர்ந்து போகும். தப்பி தவறி அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள தயவு செய்து போய் விடாதீர்கள். இல்ல அப்படி நாங்க போயிட்டோம்னா அப்புறம் ஆண்டவர் மன்னிக்க மாட்டாரா எங்களை? மன்னிப்பாரு. ஆனா அதுக்கேற்ற ஒரு விலையை கொடுக்க நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க புதுசா ஒரு பையனை போய் கல்யாணம் பண்ணும்போது நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி கல்யாணம் பண்ண முடியுமா? அப்படி முடியாதுன்னா இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ள என்ன செய்யாதீங்க, போகாதீங்க. இன்னொரு ஒரு நபரை ஏமாற்ற முடியுமா? இன்னொரு ஒரு பெண்ணை ஏமாற்ற முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
எச்சரிக்கையா இருப்போம். நாம சில பாவங்களை நாம மட்டும் மனம் திரும்பி விட்டுட்டோம்னா எல்லாம் சரியா போயிரும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நீங்க தனியா இருந்துட்டா கூட பிரச்சனை இல்லை. இன்னொரு ஒரு பெண்ணை அல்லது ஒரு பையனை ஏமாற்றுங்களே, அதை எப்படி வந்து ஏற்றுக்கொள்ளுவது? அந்த அவர் என்ன பாவம் பண்ணாரு? மறைவான பல பாவங்கள் நம்மை பின்தொடரும். அப்ப என்ன, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? இதெல்லாம் செய்யாம இருங்க, அதான் தீர்வு. தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனையில் போய் சிக்கிக்காதீங்க. அப்படி இல்லைன்னா கர்த்தரை விட்டு எளிதாக பின்வாங்கி போய்விடலாம். நம்ம எப்படியாவது ஜனங்களை சபைக்குள்ள தக்க வைக்க நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்னு இன்னைக்கு கிறிஸ்தவ உலகம் நினைத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் நல்லா யோசிங்க. பரலோகம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை, பரலோகங்கிறது விலையேற பெற்ற ஒண்ணு. அது சரியாக ஜனங்களுக்கு காண்பிக்கப்படாததுனாலதான் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஆண்டவர் என்னை மன்னித்து விடுவார் அப்படின்னு அந்த காரியங்களை ரொம்ப லகுவா போயிருச்சு. ஒரு பெரிய ஒரு பரலோகங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒன்றாய் மனிதர்களுக்கு நாம காண்பிச்சு கொடுத்தா மட்டும்தான் அதுக்காக எதை வேண்டுமானாலும் ஜனங்கள் விட்டு கொடுப்பார்கள். இன்னைக்கு உலக பிரகாரமான காரியத்துக்கு பாருங்க, எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்க ஆயத்தமா இருப்பார்கள், என்ன ஆனாலும் சரி.